பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஆயிரம் பொய் சொல்லி பல பேரை ஏமாத்தி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம்.
அதுல முதல்ல ஏமாந்தது நான் தான்.
மச்சான், நம்ம வேணா லக்கி பாஸ்கர் மாதிரி பேங்க்ல ஸ்கேம் பண்ணிடலாமா?
உனக்கு ஃபர்ஸ்ட் டெபாசிட் செலான் ஃபில் பண்ண தெரியுமா?
தீப், இது எதால செஞ்சது?
ஏன் அவ்வளவு சூப்பரா இருக்கா?
இல்ல இல்ல, செத்துட்டு மேல போயிட்டுனா என்ன சாப்பிட்டு செத்தன்னு கேட்பாங்களே, அதுக்கு பதில் சொல்லணும், அதனாலதான்.
உணவு பாதுகாப்பு துறையில இருந்து வந்திருக்கோம் உங்க ஹோட்டல சோதனை பண்ணோம்.
சார். சொல்லுங்க சார். தாராளமா பண்ணீங்க சார்.
சார்,
நம்மளோட பாஸ்டா இருக்கணும்.
நீங்க உணவு பாதுகாப்பு துறைங்களா?
ஆமாங்க
சார். அப்படியே எங்க வீட்டுக்கு வந்து என் ஒய்ஃப் சமைக்கிறதையும் சோதனை பண்றீங்களா?
நல்லா இல்லையா?
ஆமாங்க சார்.
எனக்கு அதே நிலைமை தான்.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
சொல்லுங்க அத்தை. உனக்கு என்ன வைக்கல் தெரியுமாமா? வக்கீல் எதுக்கு அத்தை? என் மேல ஒரு கேஸ் ஒண்ணுக்குது, அது எடுக்கணும். உங்க மேல கேஸா?
What bro? Very wrong bro.
என்னடா இது, போட்டோல பார்க்க எவ்வளவு அழகா இருந்துச்சு, நேரிட்டு பார்க்க நல்லாவே இல்ல.
ஆமா, போட்டோல பார்த்த மாதிரி இருக்காது.
ரிட்டர்ன் ஆப்ஷன் கூட இல்லடா.
ஆமா, ரிட்டனுக்கும் ஆப்ஷனே கிடையாது.
ஆமா, நீ இப்ப எதுக்கு ஆமா சொல்ற?
அம்மி, நான் வெளியே போய் சிக்கன் பிரியாணி நூடுல்ஸ் நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டு வர போறேன்.
என்னமையாச்சு, எங்க போறலாம்?
ஹோட்டலுக்கு போறாளாம். வீட்டுல சூப்பர் சூப்பர் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், இது வேணாமா.
மரியாதையா வீட்டுக்குள்ள வா. மம்மி என்ன செஞ்சிருக்காங்களோ அதை சாப்பிடு. வீணா ஹோட்டல்ல சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காத. சரி மம்மி, இப்ப நைட் என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க?
உப்புமா.
நீ உப்புமா சாப்பிடு. பாய்.
மச்சான், ஊர் என்ன மச்சான்?
யாரா நீ?
ஏன்டா நான் உங்க வீட்டான வந்து உன்னை கூட்டின்னு வந்து உனக்கு சோறு வாங்கி கொடுத்து உக்கார வச்சுன்னு தின்னு வச்சா நீ என்ன யாருன்னு கேக்குற நீ?
ஜான்சன், நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப நேரமா என்னதான் தேடிட்டு இருக்க?
நைட் பல்பு வேலை செய்யலன்னு சொல்லி மாற்ற சொல்லி சொல்லியிருந்தேன்ல, நீயே மாத்தல. அதான் வாங்கி வச்ச பல்பு எங்கன்னு தேடிட்டு இருக்கேன்.
ஏன் உன்னால நைட்ல இருட்டுல தனியா எந்திரிச்சு போக முடியாதா?
நைட்டு ஏஞ்சி போனா பின்னாடி ஏதோ வர மாதிரியே இருக்குடி.
அதுக்கு தான் சொன்னேன் பேம்பர்ஸ் போட்டு படுன்னு. சொன்னதை கேட்டியா? இப்ப என்னன்னா முன்னாடி வருது பின்னாடி வருது.
ஏய் நில்லு,
காலிலேருந்து பார்க்குறேன், என்ன ஒரே சோகமாகவே இருக்கிற நீனு.
எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சரியான சண்டை. அது கோவத்தில் ஒரு வாரத்துக்கு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
அதுக்கு ஏன் சோகமாக இருக்கிற? உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட டூரு போ, சந்தோஷமா இரு, சினிமாவுக்கு போ, எங்கேயோ போ. அதுக்கு ஏன் சோகமாக இருக்க?
இருக்கலாம் தான். அவன் சொன்ன ஒரு வாரம் இன்னையோட முடியுது.
ஏமா என்னம்மா ஆச்சு?
என்ன குளிர் காய்ச்ச மாதிரி வருது, எந்திரிச்சு நடக்க கூட முடியலை. வீட்டில் வேலை அப்படியே கிடக்கு.
சரி சரி, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன், நீ ரெஸ்ட் எடுமா.
டேய் சரவணா.
என்னடா?
உங்க அம்மா எங்கடா? பொம்மி நாடகம் போட்டாங்க, மம்மி வர சொன்னாங்கடா.
இது பொம்மி நாடகமா? எங்க அம்மா குளிர் காத்து வந்து படுத்திருக்காங்க, பொம்மி நாடகம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க, நான் பேங்க் வரைக்கும் போறேன், கொஞ்சம் கூட வரீங்களா?
ஏன் திடீர்னு?
அதுவா, பேங்க்ல இருந்து கால் பண்ணாங்க. என்னோட அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் கூட இல்லையா, அதனால அக்கௌண்ட்ல காசு போடுங்கன்னு சொல்லி கால் பண்ணாங்க. அதான் சரி, தனியா இருந்தா நம்மளால காசு போட முடியாது, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை மாத்திக்கலாம்னு போறேன்.
அப்படின்னா நீங்க நானும் சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறோமா?
உன் அக்கௌண்ட்லயே காசு இருக்காது, அதுல ஜாயின் பண்ணி நான் என்ன பண்ண போறேன்? அதான் பேங்க்லயே போய் யார் அக்கௌண்ட்ல நிறைய காசு இருக்கோ அவங்க கூட ஜாயின் பண்ணிடுங்கன்னு சொல்ல போறேன். கூட வரியா?
நீ மட்டும் போயிட்டு வா.
சரி, நானே போய் ஓபன் பண்ணிக்கிறேன். காசு வந்த பிறகு என்கிட்ட காசுலாம் வந்து கேட்க கூடாது சொல்லிட்டேன். ஏங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நேற்று என் ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தா, ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தா. உன்னை பற்றி விசாரிச்சா.
எந்த ஃப்ரெண்டு?
கீர்த்தி.
கீர்த்தியா?
யாரு ஞாபகம் இருக்கா?
ஏன் ஞாபகம் இல்லாம? உங்க கேங்கிலே பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கிற பொண்ணு அவ தானே. இன்னும் கல்யாணம் கூட ஆகலன்னு சொன்னியே, என்ன விசாரிச்சா?
கல்யாணத்தப்ப பார்த்ததை விட இப்ப ஸ்லிம்மா ஸ்மார்ட்டா இருக்காரே, உடம்பு எப்படி குறைச்சாரு, ஜிம்முக்கு எதனா போறாரான்னு கேட்டேன்.
அப்படியா? நீ என்ன சொன்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு சுகர் வந்ததால உடம்பு குறைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம பிபி அது இதுன்னு ஏகப்பட்ட வியாதி வந்துருச்சு. ஒரு நாளைக்கு பத்து பஞ்சு மாத்திரை போடுறாரு, அதான் அப்படின்னு சொல்லிட்டு.
பேபி ரொம்ப தலைவலிக்குது, కాఫీ పోటు కూడా.
నీకు బుర్రే లేదు, ఉనకి కాఫీ మూటొక.
అమ్మో, తెలుగు వచ్చేస్తుందేంటి? అక్కడికి వెళ్ళా, నచ్చింది తీసుకున్నాను, తీసుకోలేకపోయాను. ఎంత ఐదు వందలు ఎక్కువ అన్నాడు చీర. అప్పుడే తీసుకోవాల్సిన అనుకున్నాగా తీసుకోలేదు బాబు.
ఏయ్ సుమ్మా నొయ్యి నొయ్యి నోరు మూసుకో పడుకో.
అదే నోరు మూసుకొని పడుకోవాలా? ఏ పెట్టు నువ్వు. వీడేంటి తెలుగు మాట్లాడుతున్నాడు? అయ్యో, ఇవనికి తెలుగు తెంజ నా సెత్తని. ఉనకు పిడిచ மாதிரி என்னால பண்ண முடியாது. నువ్వు చెప్పింది అస్సలు చేయను నేను. పోరా అడ్డగాడిద.
ఏ నువ్వే దొన్న పోతా, పిచ్చి కుక్క, పంది, అడివు పంది, పిచ్చి అంతు నువ్వుడా.
ఒరే, ఎక్కడ నేర్చుకున్నా మాటలని నువ్వు?
எனக்கு எல்லாம் திருண்டா பொந்தா.
ఒరే.
வாங்க, ஜோசியரை பார்க்க போனீ, என்ன சொன்னார்?
அவனை பற்றி பேசாத. நீ சொன்னான்னு அந்த ஜோசியரை போய் பார்த்தேன் பாரு, சரியான டுபாக்கூரா இருப்பான் போல் இருக்கு. வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுவான்னு நினைக்கிறேன். இதில் அப்பாயின்மெண்ட் வாங்கினா தான் அவரை பார்க்க முடியுமாமா. சரியான ஃப்ராடுக்கார் பையன்.
ஏன் அவர் இப்படி திட்டுற அப்படின்னு அவர் சொன்னார்?
என்ன சொன்னானா, கையை காமிங்க, கையை பார்த்தே சொல்கிறான்னா, கையை பார்த்துட்டு என் கையில் இருக்கிற மச்சத்தால் உங்களுக்கு கிடைச்ச பொண்டாட்டி அருமையான பொண்டாட்டியாக இருப்பா, உங்களை தாங்கு தாங்குன்னு தாங்குவா, அன்பை கொட்டுவா அப்படின்னு சொன்னான். இது மச்சம் கிடையாதுடா, சூடு வச்ச தழும்பு. இந்த சூட்டை வச்சதே என் பொண்டாட்டி தான் நான் மூதேவி அப்படின்னு அவன் மூஞ்சில காரி விட்டு வந்துட்டேன். ஏய் இங்கே பாரு, ரெண்டு செருப்பு என் தங்கச்சி வாங்கிட்டு வந்தது.
ம்,
இதில் எது உனக்கு பிடிக்குதோ அதை எடுத்துக்க சொல்லிச்சு. இந்த செருப்பு வந்து முந்நூறுரூவாயாம், பிராண்டட் செருப்பு. இது வந்து நூறுரூவாயாம், நான் பிராண்டடு.
நான் இதே எடுத்துக்கிறேன்.
இதே எடுத்துக்கிறியா? லூசா நீயே? இந்த செருப்பு தான் நல்ல செருப்பு, இதே எடுத்துக்க, எதுக்கு இதை எடுத்துக்கிறேன்ற?
பரவாயில்ல, நான் இதே எடுத்துக்கிறேன். அவள் தானே வாங்கிட்டு வந்தா, அவளே அந்த பிராண்டட் செருப்பு எடுத்துக்கிட்டோம். எனக்கு இதே ஓகே தான்.
லூசா நீயே, இந்த செருப்பை விட்டுட்டு ஏன் அதை கேட்குற?
என் கூட வா சொல்கிறேன், வா. இது யார் செருப்பு?
ஒன்றுதான்
இது வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது?
தெரியலையே.
ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. வேற செருப்பு வாங்கி கொடுனாலும் நீ இது பிஞ்சாதான் வாங்கி தருவேன்னு சொல்கிறேன். ஒரே செருப்பை எத்தனை வருஷத்துக்கு போட்டுன்னு சுத்துறது? அந்த மாதிரி செருப்பு வாங்கினா தான் ஒன்னே ஒன்னே பிய்யும். அப்புறம் வேற வேற செருப்பு வாங்கி போட்டு சுற்றலாம். மறுபடியும் பிராண்டட் செருப்பு எடுத்து வந்து தர, எனக்கு அதே போதும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இதுக்கு மேலே என்னால் உன் கூட இங்கே இருக்க முடியாது. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன்.
போகாதானே உன் காலில் வந்து கெஞ்சவன்லாம் நினைக்காத.
நான் திரும்பி வருவேன் மட்டும் நீ நினைக்காத.
சண்டை போட்டு போகும்போது கூட ஷாப்பிங் போகிற மாதிரி எப்படி மேக்கப் போட்டு போகுது பாரு.
ஹலோ.
சரி சரி, என் மேலே தான் தப்பு, வீட்டுக்கு வா.
இல்லை, நான் வரதா இல்லை, வை.
சரி வீட்டுக்கு கிளம்பி வா.
நான் வரமாட்டேன், என்னால் வர முடியாது. சும்மா சும்மா எனக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணாத, வை.
ஹலோ.
ஹலோ.
ஆ, இன்னைக்காவது வீட்டுக்கு வந்துடுவியா?
நான் அமுதா இல்லை, அவங்க அம்மா பேசுகிறேன்ப்பா.
அப்படியா அத்தையா பேசுகிறீங்க? வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுங்களேன் உங்கள் பொண்ணை.
அவள் வெளியே போயிருக்கா. அவள் தான் வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்கிறாள்ல. சும்மா சும்மா எதுக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுற?
அது ஒன்றும் இல்லை அத்தை, அவள் வரமாட்டா வரமாட்டா அப்படின்ற வார்த்தையை கேட்க கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுதான்.
எனக்கு ஃபோன் பண்ணி கேட்ட வரைக்கும்லாம் எனக்கு எந்த டவுட்டும் வரல. எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எப்போ வீட்டுக்கு வரேன்னு கேட்ட பார்த்தியா, அப்போ தான் எனக்கு கன்ஃபார்மே ஆச்சு நீ இந்த மாதிரிலாம் எதனா வேலை பார்ப்பேன்னு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.